என்னடா லாலா உங்க லோலான்னு
இவ்வளவு இடம் இருக்கும்போது எங்கேயா கொண்டு வர்ற?
ராத்திரி பதினோரு மணி ஆச்சுன்னா இந்த லாலா சத்தம் கேட்கலன்னா எங்களுக்கு சரியா வர மாட்டேங்குது.
தூக்கம் வராதுல்ல?
ஆமா, ஒரு ஆம்பளை நடத்துற தெரிய வேண்டாமா?
என்னது ஒரு பொம்பளை நிக்கிறது உங்களுக்கு தெரியலையா?
பொம்பளைன்னா அச்சம் மடம் நானா பயிர்ப்பவனு நடு வீட்டுக்குள்ள உட்காந்துருக்கணும். ஐயோ,
நடு வீட்டுல உட்காந்துருக்கேனா? உங்க நடு வீட்டுல வந்து உட்காந்துருக்கேன் நானு.
எப்படி நடு ரோட்ல ஆடினா அப்படி தாண்டி மாப்பிள்ளை நாங்க வந்து இடிப்போம்.
நான் ரோட்ல நான் நடு ரோட்ல நான் நிக்கிறேன். நீங்க வந்தீங்கன்னா ரோட்டை பார்த்து போக வேண்டியதானே?
பேச்சுக்கு பேச்சு பேசலாம் உனக்கெல்லாம் மண்டை படிச்சிருமா?
யாரு நீங்க பேசினா உங்களுக்கு மண்டை வெடிச்சிருமா?
எனக்கு அதிகம் பேசுற பொம்பளைல கண்டாவே குடிக்கிறது கிடையாது.
எனக்கு அதிகமாக பேசுற ஆம்பளை கண்டாலும் பிடிக்கவே பிடிக்காது.
தலையில அடிச்சனா வயிற்றுக்குள்ள போய் கிட்டமட்டு பண்ணி என்ன ரொம்ப பேசுற நீ எல்லாம்.
ஓங்கி விட்டோன்னா கொட்டை ரெண்டும் தெரிச்சு போயிடும். தாவம் கொட்டை.
ஏறிக்கிட்டு மிதிச்சனா நாரிக்கிட்டு செத்து போவ நீ எல்லாம்.
நான் போடுற பாட்டில் உங்க குடும்பமே குண்டே நட்டுக்கு நிற்க தெரிஞ்சுக்கோங்க.
நீ போட்டினா இந்த உடம்பு தாங்கும், திருப்பிக்கிட்டு நான் போட்டேன் உனக்கு தேன் வீங்கும்.
நான் போட்டேன்னா டப்பா டான்ஸ் ஆடு போயிரும் தெரிஞ்சுக்கோங்க.
ஓ மூஞ்சில என் பீச்சாங்கைய வச்சுக்கிட்டு தேக்க என்ன வச்சு பேசுற நீ எல்லாம்?
கசக்கி புழிஞ்சு நசுக்கி வீசிடும் தெரிஞ்சுக்கோங்க.
ரொம்ப பேசினா குளிக்க குளுக்கோஸ் கொடுத்துட்டு போயிருவேன்.
இங்க பாருங்க, இடிச்சு இடியாப்பம் போட்டுருவேன்.
போட்டேன் நான் போன் வீட்டா கொடுத்துட்டு போயிருவேன்.
யாரு
கொத்து ஊத்து ஊத்தி கூடிய போட்டு கவுத்து விட்டு போயிருவேன்.
சித்தாடங்களை விறகடிக்க போனாலும் கத்தால முள்ளு கொத்தாட குத்துஞ்சு அந்த மாதிரி காரங்க உங்க கதை.
ஆம்பளை கிட்ட முதல்ல அடங்கி பேச கத்துக்கம்மா முதல்ல.
வெக்கங்கடை தச்சங்கடை போனா செத்தரடி செராத்தல் தரேன்.
ஏய் என்ன லூசு மாதிரி பேசிட்டு
அங்கே இங்கேயும் தான் குரங்கு. நீங்க முதல்ல மேடை விட்டு இறங்குங்க.
இது இது யாரு கேட்டா போனட்ட?
யாரு என்னங்க?
நான் என்ன நான் என்ன நான் என்னத்தோட நான் ஆம்பளை அப்படித்தாம்மா பேசுவேன்.
அப்ப நீங்க வாயில வந்துட்டு பேசலாமா நீங்க? அப்ப எங்களுக்கு வாயில என்ன இருக்கு? நான் பொம்பளை அப்படிதான் பேசுவாங்க. என்ன செய்வீங்க நீங்க? என்ன செய்வீங்க?
நான் ஆண், நான் ஆம்பளைன்றேன்.
நான் பொம்பளைங்கிறேன்.
நான் ஆண்பால், நான் காட்டான், நான் மாட்டான், நான் ஓனர்.
நான் பெண்பால். நான் காட்டி. நான் மாட்டி. நான்
சொல்லு.
நான் ஓனர் அம்மா.
எது நான் ஓனர்? அம்மா அப்பா தானே இருக்க. நான் ஓனர்னா நீ ஓனின்னு சொல்லுமா.
ஓனர் அம்மா. ஏன் ஓனி சொல்?
அதை விட்டுட்டு வாஞ்சி ஒரு இதுக்கு பேசுற.
ஓனர் அம்மா. இங்க உங்க சொல்றது நீங்க பேசலாமா?
சரி, நான் சித்தன், நான் பக்தன், நான் கொத்தன்.
நான் சித்தி. நான் பத்தி. நான் கொத்தி.
மயிரில் தான் விளங்கும். போ, அசிங்கம் பேசக்கூடாதுமா. தாய் பிள்ளைய உட்காந்துருக்க மேடை.
என்ன அசிங்கம்? எது அசிங்கம்? இது அசிங்கமா?
இந்த ஒரு சான் வயிற்றை காப்பாத்துறதுக்காக அசிங்கமான வசனத்தை பேசி அசல காது சம்பாரிச்சு சோறு திங்க வேண்டிய சோறு திங்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது.
நீங்க பேச வைக்கிறீங்க என்னைய. ம்
ப்ளீஸ், முடிஞ்சா நாலு வார்த்தை நல்ல வார்த்தை பேசணும்.
நான்
நம்ம பேசுகிற வசனத்தினால நாலு தாய்மார்கள் தலையை கீழே போட்டாங்கன்னா அதை விட கேவலம் வேற எதுவுமே கிடையாது.
ஏன்
முடிஞ்சா ஒழுங்கா பேசணும், இல்லையா மரியாதை உள்ள போயிடும். புரியுதா?
ஒழுங்கா நின்று பேசிருக்கேன். கோணி நிற்கிறேனா இல்லை ஆடி நின்று பேசியிருக்கேன் நான்?
அதை விட்டு ஓ சௌரிய ஓ சௌரியத்தை பேசிட்டு இருக்க.
ஏன் உங்க சொல்றது நீங்க பேசலாமா?
நாங்க நாங்க ஆம்பளை எதையும் செய்வோம்,
நாங்க பொம்பளை எதையுமே சாதிப்போம்.
நாங்க எதையும் செய்வோம்ன்றேன்.
நாங்களும் எதையும் செய்வோம்.
நான் செய்யறதெல்லாம் செய்வேன்.
ஆ செய்வோமே.
நான் ஒரு ஆப் அடிச்சுட்டு அம்மனை குடியா கிடப்பேங்கண்ணே.
என்னத்துக்கு நாங்க அப்ப அடிக்கிறோம்? நாங்களும் ஆப்படிச்சோம் குடும்பம் குண்டு தவிர நிற்கும்.
அப்புறம் இப்பதான் சொல்றேன், நீ நான் செய்யறதெல்லாம் செய்வேன்றேன்.
அதுக்காக நீங்க விஷத்தை குடிச்சிட்டு சாகுவீங்க. அது நாங்களும் சாக முடியுமா? புள்ள குட்டி யார் பார்க்கறது?
சரி சரி, அதை விடு. இப்போ நாங்கள் கார் ஓட்டுவோம், நாங்கள் பஸ் ஓட்டுவோம், நாங்கள் லாரி ஓட்டுவோம்.
ஆ நாங்களும் கார் ஓட்டுவோம். நாங்களும் பஸ் ஓட்டுவோம். நாங்களும் ஓட்டுவோம்.
எல்லாத்தையும் ஓட்டுற உங்களையே நாங்கள் தாண்டி மாப்பிள்ளை பிடிச்சிக்கிட்டு ஓட்டுவோம்.
ஹலோ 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 ஹலோ, நிப்பாட்டுங்க.
நீங்க அசந்த நேரம் அவங்க
உங்களை உங்க ஆயப்பன் உங்க புள்ள குட்டி எல்லாரையும் வச்சு ஓட்டுறது நாங்க தான்.
பத்து ஜென்மம் இருமா, பத்து ஜென்மம் எடுத்தாலும் உங்களால் ஓட்ட முடியாது.
சபாஸ்.
ஏன்னா உங்ககிட்ட வெறும் ஸ்டேரிங் மட்டும்தாம்மா இருக்கு.
ஐயே
எங்க கிட்ட தானே கியர் பாக்ஸே இருக்கு. எதிரடி மாப்பிள்ளை விட்டுக்கிட்டு ஓட்டு முடியாம இல்லை.
ஹலோ ஹலோ ஹலோ, உங்களையும் உங்க குடும்பத்தையும் வச்சு ஓட்டுறது நாங்க தான்.
ஆனா இல்லடா, ஆனா உண்மையை சொல்லணும், தங்கப்பாண்டியனுக்கு தான் நன்றி சொல்லணும்.
ஆ
எதை வச்சு சொல்றீங்க?
அருமையா சொட்டவாளம் குட்டி மாதிரி கொண்டாந்து பிள்ளைய நிப்பாட்டிருக்காண்டா. இப்படி இருந்தாலும் நல்லா இருக்கும். இன்னைக்கு இந்த வண்டி ஸ்டேரிங் நல்லா இருக்கு. இப்படி வண்டி இருந்துச்சுன்னா ஓட்டுறதுக்கு நல்லா இருக்கும். எனக்குன்னு கிரகத்துக்கு முந்தா நாள் ஒரு வண்டியை கொண்டாந்து நிப்பாட்டிருக்காங்க, ஸ்டேரிங்கே இல்லை, முட்டை டீர்னு வந்து நிக்குது. அதை வண்டியை பிடிச்சிக்கிட்டு ஓட்டுறான் ஓட்டுறான்றாங்க.
ஏங்க
என் வாழ்க்கையில எவ்வளவு டீசல் வேஸ்ட் பண்ணிருக்கேன் தெரியுமா?
அப்படிலாம் சொல்லாதீங்க.
இப்ப நினைச்சு வருத்தப்படுறேன். அந்த டீசல் எல்லாம் ஒரு குடத்துல புடிச்சு வச்சிருந்தேன்னா உன் கல்யாணத்துக்கு பாயாசமாவது ஊத்தி விட்டுருக்கலாம்.
இந்தாங்க. ஏமா
ஹலோ, என் கல்யாணத்துக்கு உங்களை பாயாசம் ஊற்ற சொன்னாங்களா?
என்னடா
ஏமா அப்படி இல்லைம்மா, கல்யாணம் பாயாசம் இல்லாத கல்யாணமா இருக்கு.
அதானே
என்னம்மா அப்படி பேசுற?
ஏன் கறி குழம்பு போடுவோம், கறி மீன் போடுவோம் நாங்கள்.
அப்படியே வெட்டி வெட்டி பேசாத.
பால் பாயாசம்டா.
ஆனால் அங்கே இருமா, ஸ்டேரிங்கே இல்லாத வண்டியை ரெண்டு நாலு விரல்ல வச்சுக்கிட்டு ஓடுறாருமா.
வேற என்ன வேற என்னன்ற ஸ்டேரிங்ல ரெண்டே ரெண்டு பட்டனை வச்சுக்கிட்டு ஓட்டியிருக்கேன் தெரியுமா?
யார் அவரை? யார் நீங்கள்?
நாங்க ஆண்கள் பெருமையின்
அது ரிமோட் ரிமோட்டுக்கார ஓட்டி பழக்கம்.
இது
நாம ஆண்கள் பெருமையின் பொக்கிஷங்கள்.
பொறுமையின் பொக்கிஷமே நாங்க தான். ஊருக்கும் தெரியும், உலகத்துக்கும் தெரியும்.
நிச்சயமாக நிச்சயமாக சத்தியமாக பொட்டி வாசிக்கும் அழகேசன் மண்டை மீது ஆணையாக
உண்மையாக, நிச்சயமாக, சத்தியமாக பொட்டி வேசி அழகேசன் மாமா அவர்கள் மண்டை மீது ஆணையாக.
ஐயா எப்பா
என் பெருமையின் பொக்கிஷமே.
என்ன பண்ற?
என்னங்க பண்ண வரீங்க? என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
ஏம்மா என்ன இப்ப நடக்குது?
தம்பி பொண்டாட்டி நான்
கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க.
என்ன
இருக்கும்போது இங்க இருக்க, நான் இருக்கும்போது தம்பி பொண்டாட்டியை போட்டுக்கிட்டு அமுக்க பாக்குறீங்களா?
தம்பி பொண்டாட்டி தான் பொண்டாட்டி மாதிரி தான்டா.
அத
ஆமா, அண்ணன் பொண்டாட்டி அரை பொண்டாட்டி,
ஐயா
அப்ப நாங்க என்ன சொல்றது உங்களை?
ஆமா, தம்பி புருஷன் தங்கச்சி புருஷன் என் புருஷன்னு சொல்லணும்.
ஐயா
ஆமா, வேற பேச்சு பேசுறேன்.
என்ன நீங்க பேச்சு பேசுறீங்க நீங்க?
ஏம்மா இவ்வளவு லைட்டை போட்டு இவ்வளவு ஜனங்களை உட்கார வச்சு ரெண்டு மூணு யூடியூப் சேனல் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுல நான் உன்னை என்னம்மா உன்ன பாரு, என்ன என்னம்மா அப்படி ஓடுற?
என்ன பண்ண போறா அப்புறம்? ஓ மேல கை வைக்கிறதா வேண்டாம், தெரிஞ்சுக்கங்க.
ஏ சூப்பரா இருக்கியா?
ஆ
இப்படி டான்ஸ் இருந்தாலே நல்லா இருக்கும்.
என்ன சொல்றீங்க?
ம்
ஹலோ, ரொம்ப பேசுறீங்க நீங்க.
இல்லைம்மா இது நல்லா இருக்கு.
என்ன எது நல்லா இருக்கு? ட்ரெஸ் இருக்கு.
ஏ அழகேசா,
என்ன
ஓ ஓ ஓ
நான் தொடலாம்னு மனசுல தான்டா நினைக்கிறேன். நான் மனசுல நினைக்கிறப்ப அந்த பிள்ளைக்கு கூசி கிடக்கும் போல இருக்கு, அப்படியே நெளியுதுடா.
பாத்தீங்களா பாத்தீங்களா?
இப்படி இருந்தாலும் நல்லா இருக்கும். ஏன்னா
அப்படி சொல்லுங்க.
என்னங்க என்ன பழமொழி?
எப்பவுமே கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நல்லா காய்ச்சின பாலுக்கும் நல்லா கூச்சப்படுற பொம்பளைக்கும் தாண்டா சுவை அதிகம்னா.
ம் ம்
தாலி கட்டின பொண்டாட்டியா இருந்தா கூட புருஷன் தொடுறப்ப ஏ சும்மா இருங்க, என்னங்க நீங்க பிள்ளைய தூங்கல படுங்க அப்படின்னு சொல்லணும்.
சரி, ஆமாம்,
அப்பதான் ஆம்பளைக்கு ஒரு வேகம் வரும். ஒரு சில பொம்பளையில கொண்டாந்து நிப்பாட்டிடுறாங்க, நூறு ரூபா சம்பளம் குறையுதுன்னு. அது வந்து நிற்கிது சொரிய கொடுத்த மாடு மாதிரி, என்னத்தையாவது செஞ்சுட்டு தொலைங்கடா, எட்டு மணி நேரம் தானே விடிஞ்சா காசு கொடுத்துருவிய, என்னத்தையோ பண்ணிட்டு போங்கன்னு வந்து நிற்கிதுங்க. நீ ஒரு ஆள் தாண்டா சுதாரிப்பா இருக்க, தொட்டா பிடிக்காது.
பிடிக்கவே பிடிக்காது.
கேட்குறேன்னு வருத்தப்படக்கூடாது.
பொதுவாக ஆண்களை கண்டாவே எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
சரிடா, கேட்குறேன்னு வருத்தப்படாத.
கேளுங்க.
உனக்கு தமிழக அரசுல இருந்து எதுவும் பட்டயம் கிட்டேயும் தர்றோம் இருக்காங்களா?
இல்லையே,
இல்லை உங்கள் சங்கத்தில் உனக்கு சிலைகளை வைக்கிறோம் இருக்காங்களா?
எங்கள் சங்கத்தில் செலவைக்க போகிறாங்களாம்.
ஆமாம். இல்லை கே சத்திரத்தில் உனக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் காசு சேர்த்து தரோம் இருக்காங்களா?
இருபதாயிரம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க காலையில்.
என்ன இந்த பாரு, இந்த பாருறான், இது இருப்பா சேத்த இரு.
அதுதான் பயலுகள்லாம் சும்மா ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா,
ஆமா, அறுபத்தஞ்சு வயசு கிழடு சொல்லிக்கிட்டு இருக்கான். சும்மா எனக்கு தெரியும், நீ
காலம் அப்படி இருக்குது.
அப்படிலாம் பேசாதீங்க.
காலம் அப்படி இருக்கு. ஆமா
இந்த வயசுல இதை பார்க்குற வயசு, நீங்க அவரை கெடுக்காதீங்க.
ஆமா, சரி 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 சரி, அதெல்லாம் இருக்கட்டும். எல்மா எம்மா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க சாந்தி, நம்ம கே சத்திரத்தில் சொல்கிறேன்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
இந்த வாழ்க்கையில் நம்ம எதையும் கொண்டு போக போகிறதே கிடையாது.
ஆமா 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 ஆமா.
சரி சரி.
செத்து போனோம்னா மண்ணுக்குள்ளே போட்டு புதைச்சிருவாங்க.
அதுக்கு
வேற ஒரு மசுரையும் கொண்டு போக போகிறதே கிடையாது.
அதுக்கு என்ன பண்ண சொல்றீங்க?
இந்த வாழ்க்கையில் நம்ம அனுபவிச்சது மட்டும்தான் மிச்சம்.
அப்படியா?
அதனால அருமையான டைம் கே சத்திரத்தில் அருமையான வாய்ப்பை கொடுத்துருக்காங்க.
சரி. ஆ சரி.
அதனால டயத்தை வேஸ்ட் பண்ணாத, வா என்ஜாய்.
அதுக்கு ஹலோ, இங்க பாருங்க, அதுக்கு வேற ஆளை பாருங்க.
என்னம்மா
என்னங்க எங்க கூப்பிடுறீங்க என்னைய?
என்ன என்ன நினைச்சிட்டு இருக்க?
நான் உண்டு என் வேலை ஒண்ணு, நான் பாட்டுக்கு வந்துகிட்டு இருக்கிறேன். என்னை வீணை வம்புக்கு இழுக்காதீங்க சொல்லிட்டேன்.
என்ன பண்ணிட்டு இருக்க? இங்க இருந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
யாரை பார்த்துட்டு இருக்கேன்?
வியாபாரம் பண்ற பிள்ளையா?
ஆமா, நான் பேசதான் செய்வேன்.
அதனாலதான் நீ ஓவரா பேசிக்கிட்டு இருக்க. What is your business?
மாம்பழம்
எங்க எடுத்து சொல்லு பாப்போம் வியாபாரத்தை.
மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம் செல்லத்து மாம்பழம் நான் தானேடா. மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம் தித்திக்கு மாம்பழம் நான் தானேடா.
அழகோ இருக்கு உன அப்படியே ஒசரோ இருக்கு.
இருக்கேன் நீதான் கடிக்க போற இருக்கேன், இதை எப்படிதான் நீதான் கடிக்க போற?
அது யோக மாறினா அங்கங்க தாவினா
அழகானதா அங்கங்க ஒண்ணு கடிக்க போறேன். தீர்மானம் பண்ணி நீ என்ன சுத்தி பாரா தாரே பாரு.
தீர்மானம் பண்ணி நீ தீர்த்து கட்ட துந்தனி மாமலமா.
அலையேசு, யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், என்னடா எந்த ஊருக்கு போனாலும் மன்னார்குடி சாந்தியை போடுங்க மன்னார்குடி சாந்தியை போடுங்கன்னு சொல்றாங்க.
என்னங்க?
பக்கத்துல நின்று பேசுறப்ப கூட ஒன்றும் தெரியலடா.
சரிங்க
அப்படி முன்னாடி போய் நின்று பாக்குறேன், பக்காளி ஃபிகர் சூப்பரா இருக்குடா.
சரி. ஏங்க இங்க நீங்க முன்னாடி நின்று பார்க்கும்போதே பிகர் சூப்பரா இருக்கும்போது கொஞ்சம் எட்ட
ஹலோ,
அங்கிருந்து உட்காந்து பார்த்தோம்னா ஐயோ இந்த பிள்ளைக்கு இப்படித்தானே இருக்கும், இந்த பிள்ளைக்கு
எப்படி சூப்பரா இருக்கும்.
இங்க பாருங்க,
இப்படித்தானே இருக்கும்.
என்னது?
ஆமா டான்ஸு வாளு.
அவர் ஷாக் ஆயிட்டாப்ல.
அம்மா தர்மா, நான் பழ வியாபாரம் வித்தாளு, இங்க பழம் விற்க போறேன்.
இங்க பாருங்க, என்ன வரும் பழமா? என்ன பழம்?
காயாத காரங்க
இந்தாங்க நாடகம்.
என்னங்க பண்றியா?
டேய் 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 டேய், என்ன நீங்க ரெண்டு பேரும் ஆளை கிளப்ப பாக்குறீங்க எல்லாத்தையும்?
அவனுக்கு இல்லடா அந்த சுதியை பிடிச்சோன்னா அந்த பாட்டு தான் ஞாபகம்.
என்னங்க இது?
ஆயா வாயப்பையாம்
ஆ மாயப்பையா
இது சக்கச்ச பந்த பள்ளம், இது தேனாட்ட இன்னைக்கு பள்ளம்,
செக்கத்த வந்த பலம் இது தேலாட்ட இன்னைக்கு பலம்,
எல்லாரும் வாங்க பள்ளம், இது அழகின்னு பிறந்த பள்ளம்.
இது எல்லாரும் வாங்க பலம், இது எனக்கு மறந்த பலம்.
எத்தனையோ பேத்துக்கிட்ட வாழைப்பழம் பாத்தியா?
எத்தனை வாழைப்பழம் பாத்தியா?
பாக்குறியா? வேணாமா? எடுத்து பார்த்த பழம் சும்மா செய்து பாத்தியா?
எத்தனை பேருக்கிட்ட வாழைப்பழம் பாத்தியா? எடுத்து பார்த்தா பண்ண இமேஜ் பாத்தியா?
கைக்கு அடக்கம்மா
கடிச்சு பார்க்க மாட்டோமா?
இருக்குது, அதுதான் ஒன்னு போல பொண்ணையெல்லாம் எச்சு எச்சு எச்சுன்னு இழைக்குது. என் வாழைப்பழம்,
ஏ
வாழைப்பழம்.
என் வாழைப்பழம், வாழைப்பழம்
நிப்பாட்டியா, நிப்பாட்ட புரியல இல்லையா? எனக்கு கோவம் வந்துச்சுன்னா பெட்டிக்கார மண்டை உடச்சிட்டு தெரிஞ்சுக்கங்க.
ஐயா
எங்க வாழைப்பழம் வாழைப்பழம் கூப்பிடா சும்மா பார்த்துட்டு உட்காந்துருக்கீங்க.
தர்றா வேணாம் தர்மா,
அதை சொல்லு நீ. இப்போ இப்போ
என்ன
நமக்குள்ள சண்டை இற, நமக்கு சண்டை வேண்டாம்.
அப்படியா நான் வாழைப்பழம் விற்கிறானே நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
என்ன
வாழைப்பழம் கீழப்பழம் தர்றேன், வாங்கி சாப்பிட்டு போ.
என்ன வாழைப்பழம் சரியா கீழே பழம்
ஹலோ, அதானே மண்டையை உடச்சு போடுவேன்.
எதுப்பா? ஏய், வாழைப்பழம் என்பது சிரமப்பட்டு உரித்து உரித்துத்தான் சாப்பிட வேண்டும்.
சரி
சரி,
இந்த கீழப்பழம் என்பது லேடி ஸ்பெஷல், உங்களுக்கான பழம்.
ஆ
அது என்ன கீழே பழம்?
தானாக உரியும் பழம் இது, தலை தூக்கி ஆடும் பழம். பூமியத்தான் பார்க்குதம்மா, ஒரு வாரமா புண்ணியமே இல்லையம்மா, இது தானாக உரியும் பழம்.
ஹலோ
வேணுமா?
வேண்டாம்,
நான் தான் விற்பேன்,
ஏம்மா
நான் தான் விற்பேன்.
இங்க நான் தான் பண்ணுவேன்.
இங்க நான் தான் பண்ணுவேன்.
எப்படா பண்ணுவான்?
இப்பதான் பண்ண போறேன்.
இப்படித்தான் சொல்றீங்க நல்லா மேடையில் பண்ணுவோம் பண்ணுவோம் பண்ணுவோம்ன்றீங்க.
ம்
அப்புறம் பக்கத்தில் நெருங்கி கூப்பிட்டா வேண்டாம், பயமாக இருக்கு, எங்கள் வீட்டில் திட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிடுறீங்க.
அப்புறம் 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 புருஷன் வைய
ஆமா
எப்படி இருந்தாலும் ஒர்க் பண்ணி ஏண்டா,
மாட்டாரா?
ஆமா, நானும் ஓடி விற்பேன், நானும் உட்காந்து வைப்பேன், நானும் ஆடி விற்பேன், ஆடுவேன்.
நான் ஓடி விற்பேன், நான் உட்காந்து விற்பேன், நான் ஆடி விற்பேன். ஆடுவேன்ற சித்தார கட்டிக்கிட்டு சிங்கார
ஆத்தால பார்த்தே ஆட்டமே ஓட்டிட்டோம். வட்ட வட்ட பாறையில குட்டி வடகாரி சீட்டிட்டையில
வந்தீங்கன்னா உன்னை கொண்டு போவே பொன்னமராவதி,
போட்டு போட வண்டி என இப்ப கொண்டு போவேன் முன்ன முறவடி. அங்கே வண்டி கிளம்பலையா? நேற்று ஓவர் டியூட்டி.
கொண்ட மேல கொண்டா போட்டு
ஒட்டிட்டாண்டா ஒட்டிட்டா.
யாரடா ஒட்டுனே?
டான்ஸ் டான்ஸ் கொழுந்தியா.
டான்ஸை தானே ஒட்டுனே, உன் வப்பாட்டியவா ஒட்டுனே?
அது ஒரு நேரத்துல எல்லாம் விட மாட்டிட்டியே, இப்பதான் ஓய்வுல இருக்கு.
ஹலோ
கொட்ட மேல கொட்டா போட்டு ரவுண்டு கொட்டா மால போட்டு
ஏங்க
கொட்ட மேல கொட்டா
இந்தா அப்படிதான் நான் கொஞ்சோண்டு
உனக்கும் தொங்குது, எனக்கும் தொங்குது,
அங்கேயும் தொங்குது எங்கேயும் தொங்குது
கீழையும் தொங்குது, மேலையும் தொங்குது,
தொங்கி.
தொங்குது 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 தொங்குது.
என்னங்க தொங்குது?
தொங்குது.
எவ்வளவு வருத்தப்படுறேன்னா கழுத கை கெட்டது வாய் கெட்ட மாட்டேங்க.
என்ன தொங்குது?
ஹலோ என்னங்க சொல்றீங்க?
என்னடா ஆண்டவன் படைப்பு அப்படி படைச்சிட்டான்.
என்ன சொல்றீங்க?
கை கெட்டது வாய் கெட்டலை,
கை கெட்டது வாய் கெட்டல. உங்களுக்கு தானே இல்லை,
எனக்கு தான் எட்டலை. என்ன என்ன பெத்தாரு உனக்கு எட்ட நீ முயற்சி பண்ண.
உங்களுக்கு தானே எட்டல. ஏமா உனக்கு என்ன மாடு? உனக்கு எது இப்போ எட்டுதா?
இல்ல இல்ல உனக்கு எட்ட முயற்சி பண்றியாடா?
என்னது மண்டே உடைச்சிருவேன்.
இந்தாரு இந்தாரு, எட்டுனதுக்கு அப்புறம் நீ மண்டையை உடைச்சாட
எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் மண்டே மண்டையை உடச்சுன்னா என்ன பண்றது? ஆமா, what is your name?
ஆ என் பேரா தெரியாது உங்களுக்கு?
யா தெரியாதுடா.
தெரியாது.
உன் பேர் என்ன?
என் பேரா மயில்.
அது வேற
மயில்.
ம்
மக்கிய போட்டு
நல்ல பேர்ரா. கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆகலை.
கல்யாணம் ஆயிடுச்சா?
அது என்ன கிளியாணம்னா என்ன?
இந்த இப்போ மண்டையை உடைச்சு போடுவேன்.
டேய், கல்யாணங்கிறது கிழக்கு மாமா வச்சு தாலி கட்டுறது,
அவர் நான் பா பாப்பா சொல்ல.
கிளியானங்கிறது ஆ என்னது ஓடுறதா?
நோங்கன வயலோட ஓடுறது. உன் வண்டி எதுலையும் ஓடுதா?
இல்லை.
ஓடல.
ம்
புருஷங்கிற சேமனம் இருக்கானா?
புருஷன் என்ன? அது என்ன கிருஷன் என்ன?
ஹலோ
புருஷங்கிறவன் கடைசி வரைக்கும் வச்சு கஞ்சி தண்ணி ஊற்றுவேன்.
சரி
கிருஷங்கிறவங்க ராத்திரி வந்துட்டு காலையில் போயிடுவாங்க. என்ன மாதிரி காசும் கொடுக்க மாட்டாங்க.
அப்படியா?
அப்படி எவனை வந்து போறானா?
என்ன அதெல்லாம் கிடையாது.
கேட்குறேன்னு வருத்தப்படக்கூடாது.
கேளுங்க.
இந்த வருஷம் நீ யாரையாவது லவ் பண்றியாடா செல்லம்?
இந்த வருஷம் நான் யாரையும் லவ் பண்ணல. ஆனால் இங்கே ஒருத்தர் நிற்கிறாரு, அவர் தான் லவ் பண்ணலாம் நினச்சிட்டு இருக்கேன்.
என்னைய பிடிச்சிருக்கா பிடிக்கலையா?
என்னது பை பேயா?
என்னை என்னத்தை வேணாலும் சொல்லு.
அது பூசாட்ட கேட்டால் தானே தெரியும், என்கிட்ட கேட்குறீங்க.
இல்லைண்ணா பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்குன்னு சொல்லு, பிடிக்கலைன்னா பிடிக்கலைன்னு சொல்லு.
அப்படியா?
நான் மற்றவங்க மாதிரி வருத்தப்படவே மாட்டேன்.
சரி, உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு.
நான் ரொம்ப நான் ரொம்ப ஜென்டில்மேன்.
அப்படியா?
என்ன பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்கன்னா உன் குடும்பத்துக்கும் பிரச்சனை வராமல் என் குடும்பத்துக்கும் பிரச்சனை வராமல் நைஸாக கூட்டிகிட்டு போய் லவ் பண்ணிட்டு கொண்டாந்து உன் வீட்டில் விட்டுருவேன்.
ஆ
எனக்கு பிடிக்கலன்னா அந்த மாதிரி கேரக்டர் கிடையாது. நான் வந்து எங்கள் ஃபேமிலி வேற மாதிரி ஆ ஊன்னு ஓவர் பில்டப் பண்ணுன்னு வையேன்.
ஆ
சங்கத்தில் இருபதனாயிரம் ரூபா அபராதம் கட்டினாலும் பரவாயில்லன்னு தூக்கிட்டு போய் ரேப் பண்ணிடுவேன்.
அப்படியா?
இப்போ லவ் பண்ணவா ரேப் பண்ணவா?
இல்லைங்க, நான் உங்களை லவ் பண்ணுறேங்க.
ஏங்க
லவ்
உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு.
இல்லை நான் கேட்குறேன், எப்படியா இருந்தாலும் இந்த பிள்ளைய செய்யாமல் விட மாட்டீங்க.
என்னடா அது முயற்சி முடிவு பண்ணியாச்சு. ஆமாம், உனக்கு என்ன லவ் வேணும்? இந்தியன் லவ் வேணுமா ஃபாரின் லவ் வேணுமா?
இந்தியன் லவ் தான் எனக்கு பிடிக்கும்.
ஏண்டா ஃபாரின் லவ் நல்லா இருக்கும். பத்தியா எப்படி காத்தடிக்குது கடற்கரை.
சரி காட்டுங்க பார்ப்போம். Foreign love.
Foreign love my day music party.
Foreign love.
Hello இந்தாங்க, என்ன காரணம்னா இந்தியன் லவ்னா தெரியும், ஃபாரின் லவ்னா தெரியல.
ஆஹா ஆமாம் ஆமாம், அது இந்த சொல்லி ஃபர்ஸ்ட்
தெரியாது.
அதனால செஞ்சு காமிச்சின்னு வைங்க, பிடிச்சிருச்சு.
நம்ம தான்டா சொல்லி கொடுக்கணும். ஆ விடாது. It's man of a human being, love is mine.
என்ன முத்தம் கொடுக்குறீங்க மைக்குக்கு?
It's love man you my love, yeah, you.
கோரசா கிளம்புது.
இங்கிலீஷ்ல உள்ள ஐயப்ப விரதத்தையே விட்டுட்டு அவுக்குறான் பாரு சட்டைய.
என்னங்க எல்லாம் கோரசா கிளம்பிருச்சு?
டேய் உட்கார்றா, ஐயா பாரு ஆப்பிரிக்கால பிடிச்ச காங்க கரடி குட்டி மாதிரி உட்கார்றா, நெஞ்சில எம்பிட்டு மசிறு கர்மம் பிடிச்சவள.
இன்னும் ஒரு கூட தேரும்.
ஏய் இந்த இங்கிலீஷ் நீ என்ன இங்கிலீஷ்ல போடுறப்ப சும்மா நிக்கிற?
என்னங்க என்ன எல்லாருக்கும் கிளம்புது? என்னங்க என்ன இல்லை பண்ணுங்க.
நாங்க அஞ்சு பேர் இப்படி வருவோம், வர்றப்ப நீ நடுவில் நின்று எழுச்சு லவ் மேன் நீயும் வரணும்டா.
நாங்க அப்படியா?
இந்த லவ் வேணாமா உனக்கு?
வேண்டாம்,
பழசு வேணுமா புதுசு வேணுமா?
எனக்கு நடுத்தரமாக உள்ளதுதான் வேணும்.
நைஸாக கொடுப்போமா?
ஆமாம்
ம் கொடுக்குறேன் பாரு. இப்ப
கொடுங்க.
ரபப்பபா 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 லாரி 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 லாரி
ஆகாய
ஆகாய கங்கை பூந்தேர் மலர் சூடி பொன்மான் விழி தேடி மேடை கட்டி மேளம் கொட்டி பாடுவான் மங்களம் நாடுவான் சங்கமம்.
ஏ ஏ
குங்குமத்தேரில் நான் தேடிய தேவன் சீதா புகழ் ராமன் மேடை கட்டி மேளம் கொட்டி பாடுவான் மங்களம் நாடுவான் சங் தேவையாவும் ஏ தெரிந்த பின்னும் தேவையாவும் ஏ தெரிந்த பின்னும் தேவை நெஞ்சில் ஆடும் உல்லாசம் ஊர்கூடியே உறவானதோ தருவேன் பல நூறு பருக கனிச்சாறு களிரான உன்மேனி தாங்காது என்னோடு ஆகாய கண் பூந்தேர் மலர் சூடி பொன்மான் விழி தேடி மேடை கட்டி மேளம் கொட்டி பாடுவான் மங்களம் நாடுவான் தான் சங்கமம்.
ஏ ஏ ஏ ஏ ஆகாய கங்கை கட்டி
காதல் நெஞ்சில் ஏ மேலதாளம், காதல் நெஞ்சில் மேலதாளம், மாலை வேளை பாடும் பூபாலம் மன்னாரிலே உந்தோளிலே படும்போடிவானே பருவம் பூத்ததே என் நெஞ்சும் உன் மார்பில் என்னாலில் அரங்கேறுமோ? ஆகாய கங்கை பூந்தேன் மலர் தூவி பொன்மான் விழி தேடி மேடை கட்டி மேளம் கொட்டி பாடுவான் மனம்.
லா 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 லா.
லாலலா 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 லாலலா. காதல் நல்லா இருக்காது.
உங்க மேல எனக்கு காதல் வந்துருச்சு.
வரணுமா இல்லையா?
சொல்லவா?
வந்தாத்தான் நீ பொம்பளை. காதல் பண்ற நல்ல காதலா பண்ணாலும் ஏதாவது டமுக்கு டப்பா காதல் பண்ணா கொன்னே விடுவேன்.
என்ன பாட்டு? மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன் மனமே.
இங்கு நீ இல்லாத வாழ்வு வாழ்வேனோ,
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன் மனமே. இங்கு நீ இல்லாத
வாழ்வு வாழ்வு ஏனோ.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன். உறக்கம் இல்லாமல் அன்பே நான் எங்கும் ஏக்கம் போதும், இரக்கம் இல்லாமல் என்னை நீ வாட்டலாம் போனாலும் வாடை காலம் நீ வந்தால் வசந்தமாகலாம், கோடை காலம் நீ வந்தால் குளிர்ச்சியாகலாம். என்னாலும் தனிமையே எனது நிலைமையோ தந்த கவிதையோ கதையோ.
இரு கண்ணும் இரு நெஞ்சும் இரு கண்ணும் நெஞ்சு நீரில் ஆடுமோ.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை
உன்னை விரும்பினேன் உயிரே,
தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன்.
பெறத்தவிக்கிறேன் மனமே.
ஒரு பொழுதேனும் உன்னோடு சேர்ந்து வாழணும், உயிர் பிரிந்தாலும் அன்பே உன் மார்பில் சாயணும். மாலை வந்த கொண்டாடும் வேலை வாய்க்குமோ? மனம் நீயும் நானும் தான் பூச்சூடும் நாளும் தோன்றுமோ? கொண்டாடும் பொழுதுதான் இந்த பொழுதுதான் உந்தன் உறவுதான் உறவு.
அந்த நாளை எண்ணினாலும் அந்த நாளை எண்ணினாலும் வாழ்கிறேன்.
அந்த நாளை எண்ணி நாடு வாழ்வேனோ.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன்,
உன்னை விரும்பினேன் உயிரே,
திரும்பினும் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன்.
எங்கு நீ.